தெற்கு லெபனான் இன்னும் இஸ்ரேலின் கைகளிலேயே உள்ளது. இந்த விஷயத்தில் அமெரிக்கா என்ன சொல்கிறது? For a time being Israel அங்கேயே தங்கும். டமாஸ்கஸின் அருகே வரை இஸ்ரேல் படைகள் முன்னேறியுள்ளன. இப்போது சிரியா எதுவும் பேசவில்லை. அவர்கள் அங்கேயே தங்கி அங்கே தளங்கள் கட்டுவார்கள். அதாவது இந்த பிரதேசங்களை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். இதுதான் உண்மை. இதற்கிடையில் காசா என்று சொல்லப்படும் சிறிய பிரதேசத்தை மீண்டும் கட்டியெழுப்ப நேரம் எடுக்கும். காசாவை பற்றி வாசித்து பார்த்தால் இந்த விஷயம் புரியும். அதாவது 10 கட்டிடங்கள் இருந்தன, 8 கட்டிடங்கள் இடிந்து போயுள்ளன. பின்னர் மக்கள் எங்கே தங்குவார்கள்? குடிசைகளில் தங்க வேண்டியிருக்கும். யார் இவர்களுக்கு உணவு கொடுப்பார்கள்? முக்கியமாக அமெரிக்காவின் நிதியை பயன்படுத்தியே அங்குள்ளவர்களுக்கு உணவு கொடுக்கப்படுகிறது. அமெரிக்கா சிறிது நேரம் கழித்து அவர்களை அங்கிருந்து வெளியேறச் சொல்லும். அதாவது காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப அங்குள்ளவர்களை வெளியேறச் சொல்லும்.